மப்பிள்ளைய ஓடி வந்து காத்தவா
போட் போடவே
நலபழனி மலையாண்டவா ஐயா ஆறு முகம் ஓடிவா ஓடிவா. நாவில் படித்தவர்க்கு நல்ல முகமா, இந்த நாகரிகமானவர்க்கு தங்க முகமா. மமரமா குட்டி வண்டி மரமா, விநாயகனின் கோயிலில பூசையாகுமா.
போடவே ஆமாடு போட் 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 போடவே.
நாகரிக கோமாளி வந்தார் ஐயா. ஆட்டுபாடி நல்ல பாட்டுபாடி அலங்காரம் செய்தலி வந்தார் ஐயா. சிரிக்க வைத்து நாட்டை சிரிக்க வைத்து திருநெல்வேலி கோமாளி வந்தார் ஐயா மெட்ராஸ் ரோட்டு மேல தாரு, தாரு மேல ஓடுது போறாள் சக்கரக்காரு.
போட் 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 அப்படி.
கொத்து வந்த கோமாளி கொண்டதே போயா,
போயா போயா.
கொண்டப்படி பிஞ்சு தான் எனக்கு தூக்கிட்டு போயா. ஐயா தேவுடா, அத்தகாரி தேவுடா,
ஆமாண்ணே.
கூடு வந்து புட்டகள தேவுடா. நான் படுத்திருந்தா பையன் காணமே, எங்க பாட்டி வாயில பல்ல காணமே. வந்தார விட்டது வந்தார விட்டது பெருமா வந்தார பெருமா பல பல பய பல பல பயம். Silent sir.
ஏய், எது?
ஆ
நான் வண்டியில் இருக்குது, வண்டியில் சைலன்சரு.
சைலண்ட் என்னவோ என்னது சைலன்சரா?
ஆமாம், நீ தான் சைலன்சர் என்ன அப்படின்னா?
அது யாரா கேட்டா? டேய் சைலண்ட்டு, அமைதியாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, இங்கிலீஷு.
ஆ அப்படியா?
இங்கிலீஷ் எங்களுக்கு தெரியாதுண்ணா. ஆமாம்,
ஓ அப்பா, சைலண்ட் ஓல்டன்.
அது என்ன இப்படி?
ஓல்டன்னா அது இங்கிலீஷ் தான்.
அண்ணா இங்கிலீஷே எங்களுக்கு தெரியாதுண்ணா, தெரியாது.
ஓய் இப்போ என்ன கூதி கூத்துக்கு வந்த நீ?
ஏன் இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் கூத்துக்கு வரணுமா? தமிழ் படிச்சிருந்தா கூத்துக்கு வர வேண்டாமா?
இங்கிலீஷ் தெரியும், அப்புறம் நீ எதுக்கிட்ட நீ வர்றீங்க?
நான் பள்ளிக்கூடம் பக்கமே போனதில்லைண்ணா. நான் ஆ போனேன், டீச்சர் பார்த்துட்டு ஓடி வந்துட்டேன்.
வெளியில் போனதில்லை. ஆ ஓஹோ, ஏன்
ஆ டீச்சர் கொரோனா.
அப்படியா? உனக்கு வந்தாலும் வர டீச்சருக்கு வராது.
எனக்கு போக சொல்கிறியா?
நிறுத்துங்கள்னு அர்த்தம்.
ஆமாம், அப்படி வாயில் பேசு.
மூடிட்டு போ.
ஆ சரி.
வந்துட்டோம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.
ஆ சரி.
சபையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும், பெரியோர் சிறியோர், தாய் தந்தைமார்கள், ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும் பெரும் தாய்மார்களும்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி.
மாணவ மாணவியரும்.
ஆ
ஏய் போய் கோமணத்தை கட்டிட்டு வாடா.
தம்பிக்கு வேறு வேலையே இல்லையாண்ணா?
வந்துட்டா பாரு தாய் இல்லை அம்மனத்தோட.
நீ தான் கழட்டி கூட்டின.
கூடிய கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் இன்னும் வெளிக்கிறதுக்கு வந்தவங்களுக்கும்.
ஆ ஆ ஓய் ஓய், எந்த ஊரியா நீ?
ஓ
ஏன்னா வெளிக்கு இருந்துட்டு பொச்சுக்கலாம் வந்துட்டாங்களா? ஒரு டப்பா தண்ணி கொடுத்து விட்றியா?
டே பைத்தியக்கார, வெளிக்கு இல்லை வெளியூர்லேருந்து வந்து கூடிய ஆ அதில் கூடிய உரம்பரை சரம்பரை சுற்றாலு பட்டாளு.
ஆ ஓ வெளியூர். ஆ ஆ ஆமா. நோய் ரெண்டும் ஒன்று தான்.
ஓ உரம்பரை சரம்பரை சுற்றாலு பட்டாளெல்லாம் ஒன்று.
தமிழ் தெலுங்கு ஆ எல்லாம் ஒன்று தான்
ஓ அப்பா, எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் புள்ள பெற்றவங்களுக்கும் பெக்காதவங்களுக்கும் புள்ள பெக்கிறதுக்காக தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் வயசுக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் எப்படா வயசு வரும் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கூத்துப்பாக வந்திருக்கிறவங்களுக்கும் வராதவங்களுக்கும் இன்னும் வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும் மற்றும் உண்டான அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலிமேடை சேர்ந்த கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலை குழுவின் சார்பாக எங்களுடைய நாடகக்குழு வாத்தியார் எனது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் சார்பாக நானாகிய அகட விகட ராயல் பபுன் கோமாளி உங்கள் அனைவர் வருகைக்கும் நன்றி.
எல்லாத்துக்குமே. சரி. ஆ சரி. ஆமா. ஆ ஆமாண்ணா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ சார்பாக வாத்தியார் ஆ சார்பாக ஆ கோமாளி நன்றி.
வருக, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இருப்போம். உங்கள் பிள்ளை மாறம்மா, அவ்வளவுதானே ஓட்டு
ஏன்னா நம்ம ஊர் மாரியம்மா என்ன ஆச்சு? கொங்கல்வெளி மாரியம்மா கூப்பிடுறேன்.
இல்லப்பா.
ஆ ஆ ஆ கதை நடத்தி ஆமா பேரு கெடுத்துட்டு போலாம்.
இந்த இடத்துல இன்னைக்கு விடிய வரையிலும் நல்ல முறையில் கதை நடத்தி நம்ம பேருக்கு எடுத்துக்கிட்டு போகலாம். எடுத்துக்கிட்டா
பேர் நல்ல பேர் எடுத்துட்டு போவோம்னா நல்ல பேரு கெடுத்துட்டு போலாங்கிற.
அதுதான்டா சொன்ன செவடா, நல்ல பேர் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற உற்சாகத்தில் வந்துருக்கிறோம்.
ஆ ஆ வந்திருக்கோம். ஆ ஆ மொது மொதுன்னு மொது மொதுன்னு வந்திருக்கியா?
அதனால நான் இப்போ முத முத வந்திருக்கிறேன். எல்லாம் ஆ முதல் தின்னு கொளுத்து பையா
நீ தானா சொன்ன.
முதல் முதலையாக வந்திருக்கிறேன்.
ஆமா வந்திருக்கேன்.
அதனால கை தட்டினே எல்லாம் தட்டு தான் ஜோராக இருக்கும்.
எல்லாத்தையும் கை தட்ட சொன்னீங்க. ஆ ஜோரா இருக்கும்.
லொடகளோட பதினாலு பேர் கூட தட்டல,
பதினாலு பேர் இருக்கிறதா ஐம்பது பேர் தானா?
கூட்டமான கூட்டத்தில்.
ஆமா அண்ணா, நீங்க சொன்னதை உங்களுக்கு கேட்டிருக்காது.
ஆ
உங்க ஆமா உங்களுக்காக நான் சொல்லி வாங்கி தரேன்.
காதில் கே ஆ அப்படியா சொல்லுவியா?
ஆமா. இல்லை நல்ல வாய் தான் சொல்லுவேன்.
இல்லை சொல்லுவியா? சொல்லு.
கேளுங்க சபையர்களே, இப்பதான் கோமாளி மொது வந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஆ ஆமாங்க, நான் தின்னே கொழுத்து போய் மொது மொது இருக்கிறேன். இவன் விழு விழுன்னு வந்திருக்கிறான்.
தின்னு போய் இல்லைண்ணா, அப்படி இல்லை, இப்பதான் கோமாளி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வெளியே வந்திருக்காருங்க.
அப்போ நான் மொது மொதுன்னு வந்திருக்கிறேன்.
கரெக்டா?
ஆங்க பஸ் பஸ் விட்டு பஸ்ஸில் காரில் வந்திருக்கிறேன்.
ஆம்புலன்ஸ்லையா?
ஆ
டேய் பஸ் விட்டு இல்லைண்ணா, இப்பதான் கோமாளி முதல் முறையா வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் முதல்ல முறையா வந்திருக்கிறேன், இவன் பண்ணி முறையா வந்திருக்கிறான்.
ஆ அப்ப நான் பண்ணி போவறியாயா?
ஓய் அப்பி போடுங்க தாயல். அப்போ நான் முதல்ல முறையா?
நான் அப்படி கோச்சிக்காதண்ணா.
பின்ன முதல்ல முறையா வந்திருக்கிறேன்.
இப்ப கரெக்டா சொல்ற மாதிரிங்க. இப்பதான் கோமாளி ஒப்பனை அறையிலேருந்து வெளியே வந்திருக்காருங்க. கரெக்டா?
உங்க உங்க அப்பன் அரையிறதா?
வேற எப்படின்னா உங்கள்கிட்ட சொல்றது?
யார் அப்பனை யார் அரையிறது?
யார் அப்பனை அறையிற?
உங்க அப்பன் அரையிறது.
உங்க ஒப்பனை இல்லையா? இப்ப சொல்ற மாதிரி இப்பதான் கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க.
ஆ அப்படி சொல்லு.
கரெக்டா?
ஆ
விடிய முப்பொழுதும் நல்லா தமாஷ் பண்ணி சிரிக்க உட்காந்தா அவருக்காக எல்லாட்டியும் அவங்க கூட நாங்க பாஞ்சு பேர் வந்திருக்கோம். எங்களுக்காக வச்சு ஜோரா கத்தி எடுக்குமாங்களா?
சூப்பர், அருமை, சொல்லிக்க முடியாது.
ஆ எப்படி உங்க அப்பா யார்?
அடேங்க அப்பா, அடேங்க அப்பா, சொல்லிக்க முடியாது.
உங்க அப்பா? அடே எங்க அப்பா. ஆமா.
இப்போ கை தட்டினாங்களே, இதுக்கு முதல்ல தேவலாம்டா.
ஆ ஏன்னா
நான் சொல்லும் போதுனாச்சும் ஒரு பதினாலு பாஞ்சு பேர் தட்டினாங்க.
சரி, ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் தட்டு.
நீ சொன்ன உடனே நாலு டிக்கெட்டு குறைஞ்சி போச்சு.
பதினாலுல நாலு குறைஞ்சு போச்சா?
ஆமாம், சரி பரவாயில்ல, சந்தோஷம்.
பத்து பேர் தானா? ஆ ஆ ஆ தவக்காய் அங்கே போகுது, எடுத்து வாயில் விட்டுருவேன்.
நான் வந்த உடனே கை தட்ட சொன்னதுக்கு எல்லாரும் ரெண்டு தடவை கை தட்டினீங்க. ஏய், ரெண்டு தடவை கை தட்டினாங்க.
ஆமாம்.
கை தட்டின சந்தோஷம், மனசுக்கு ரொம்ப திருப்தி.
ஆ திருப்பதி போகணும், ஆந்திரா போகணும்
ஓ அப்பி விடு தாயலி, மனசு திருப்திடா.
அப்படின்னா திருப்பதி வெங்கட்ராமா கோவிந்தா.
திருப்பதியா? மனசு திருப்தி.
ஆமாம்.
அதனால கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுங்க பார்க்கலாம்.
ஆ ஆமாம். ஓய் ஓ, எந்த ஊர் நீ?
ஓ ஏப்பா?
வா. ஏன்னா உங்களை ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது.
ஆ ஆ
பாருங்க, முன்னாடியே உட்காந்துருக்குது, யூடியூப்ல தெரிஞ்சிருக்குது.
ஆ
பக்கத்துல எங்கேயோ கூத்துனா உட்காந்து போய் பார்த்துட்டு வராங்க.
ஆ
ஏன்னு கேளுங்க, இந்த கோமாளி என்னத்துக்கு வந்தா கை தட்ட சொன்னா காசு கேட்பான்ட்டு எல்லாம் உஷாராயிட்டாங்க.
சரி.
நீங்க என்ன பண்றீங்க, கை தட்டின தேடி பார்த்துட்டு ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க.
ஆ ஆ ஓஹோ.
அடுத்த வருஷம் இதே இடத்துக்கு நீங்க வருவீங்க.
ஆ
இந்த கோமாளி இந்த இடத்துக்கு வந்தா கை தட்ட சொன்னா காசு கொடுப்பான்ட்டு எல்லாம் ஜோரா கை தட்டுவாங்க.
இது நல்லா நல்ல ஐடியாவாக இருக்குது.
ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க. ஆமா, போயிட்டா?
கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துட்டு வாங்க.
ஆளுக்கு பத்து ரூபா கை தட்டினவங்களுக்கு நான் கொடுக்கணும்.
ஆ கொடுத்து. ஆமாம் ஆமாண்ணா.
ஓகே, திருப்தி.
ஓகே. ஆ ரைட்டு.
உன் மனசை உன்னுடைய வார்த்தையை நான் மீறல.
ஆ ஆ சரிண்ணா.
சரி கொடுத்துடலாம்.
ஆ கொடு.
ஒரு ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு.
நான் நான் பேங்கில் போட்டு வந்துட்டேண்ணா.
ஓய்
பேங்கில், வீட்டு பேங்கில் போட்டு வந்துட்டேன்.
என்னது? நான் கோவிந்தா பேங்கில் போட்டிருக்கிறேன்.
வீட்டில் பேங்கில் கோவிந்தா பேங்குன்னு இருக்குதா?
ஆ பைத்தியக்காரா, கை தட்டு காசு கொடுக்கணுமா?
நீ தானே கைத்தில் கேட்ட. ஆமாம், நீ கேட்குற.
எதுக்கு? உள்ள சாட்டை எடுத்து நீ வைக்கணும்.
ஆஹா, இன்னைக்கெல்லாம் சாப்பிட்டு ஒரே அடி வாங்க மாட்டேன்.
ஆமாம், இல்லை அது இல்லாதனால அவன் ரொம்ப இது லொல்லு பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
நீங்களாம் ஒரே அடி வாங்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஓய் தம்பி, அப்படி இல்லை.
ஆ மனித குணம், தெய்வ குணம்.
கேட்டு கொடுப்பது மனித குணம், கேளாமல் கொடுப்பது தெய்வ குணம். அதாவது கைத்தட்டின அத்தனை பேர்களுக்குமே மனசார மன திருப்தியோட கைத்தட்டினாங்க.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அனைவருக்கும் நன்றி.
ஆ ஆ ஆ கும்பிடு போடலாம் தட்டாதவங்களுக்கும்.
அதே மாதிரி அவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு கும்பிடு போடலாம். கை தட்டினவங்களுக்கும் தட்டாதவங்களுக்கும் சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் நம் கலைக்குழு சார்பாக கும்பிடு போடலாம்.
ஆமா சரி. ஆ ஆ பேரு?
அதே போல இன்னும் எனக்காக மாலை அணிவித்து இருபது ரூபாய் நன்கொடை வழங்கிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய என்ன பேர்?
ஆ யாரப்பா அது? ஆ ஆ
ஓய் பேரு
குழந்தைவேலு.
குழந்தைவேல்,
குழந்தைவேல் பாத்தியா பேர் எப்படின்னு?
குழந்தைவேல் அவர்கள் எனக்காக மாலையோடு இருபது ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ சரி.
அன்னார்களுக்கு நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஆ சார்பாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ பொண்ணு
கூட்டமாய் கூடியிருக்க நாட்டமுள்ள அன்பார்களே, கூட்டமாய் கூடியிருக்கும் நட்டமுள்ள அன்பார்களே, ஆட்டப்படி தமக்கு தாளம் ஆதரிக்க வேண்டும் ஐயா. என்ன வினோதம் ஜனங்களை பார்க்க கூத்து பக்கம் வந்து இருக்கும் குணமுள்ள சபையோர்களே, ஆட்டம் பக்கம் வந்து இருக்கும் அன்புடைய பெரியோர்களே,
போட் போட அப்படி.
ஆடை உடுத்தி வரும் அம்மமாரே வந்தனம், சித்தாடை கட்டி வரும் சீருள்ள தாய்மாரே.
ஓட போடுற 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 அதான். போட் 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 அப்படியா போடுற அப்படி.
அறிவியல் சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது.
சரி,
நான் ஒருத்தனை பேசிட்டு பாட்டி நல்லா இருக்காது.
நல்லா இருக்குது.
யாராவது என்னை சந்திக்க வந்தால் அவரிடத்துல சிறிது நேரம் பேசி பார்ப்போம்.
வந்தா
யார் வர்றாங்கன்னு முதல்ல கவனிப்போம்.
பாரு பாரு.
சபைக்கு தாந்த வணக்கம். நம்ம ஊருக்கு யாரோ புதுசா தெரியுதுங்க, அது யாருன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
வணக்கம். ஆமா
எவனோ ஒருத்தன் என்ன பேட்டு போட்டு வர்றான், பேண்ட்டு போட்டுக்கிட்டு வர்றான்.
ஆ, பேண்ட் போட்டு பொச்சுக்கலாம் வரான். ஆமா, பார்க்கலாம்.
யாரு பார்ப்போம்.
ஆ வாங்கண்ணா, வணக்கம். ஆ
ஆளை பாரு, அவனை பாரு.
ஏண்ணா வணக்கம் வைக்கிற?
என்ன பண்ற? எங்க வணங்குற?
என்னது வணக்கிறது?
ஆ, இன்னைக்கு வணங்க முடியாது.
கறியா? ஏன்
இன்னைக்கு விநாயகர் கோயில்.
ஊர்ல வணக்கி தின்னு தானே வந்து.
ஊர் வேற ஊர்ல வணங்குவாங்க.
அண்ணா வணக்கம்.
ஆ
எங்க ஊருக்கு யாரோ புதுசா வந்துறாங்கன்னா வாங்கன்னு ரெண்டு கை எடுத்துருவோம்.
ஆ, ஓ, ரெண்டு கை எடுப்பீங்க.
ஆமா, யா
பாவி அப்படின்னு யார்கிட்டயே கொடுவா வாங்கிட்டு வந்து இப்படி ரெண்டு கை எடுத்துரு, சோறு திக்கும் மாதிரி நாய் மாதிரி கமுந்து பிடிச்சி திக்கிறேன்.
ஆ யா அண்ணோய், ரெண்டு கை எடுக்கணும் வெட்டி எடுக்கிறது இல்ல, வாங்கன்னு மரியாதை பண்றது, கும்பிடு போடுறது.
ஆ எப்படி கொம்பிடு?
ஆமா, கொம்பிடு இல்லைன்னா கும்பிடு போடுறது.
ஓ நல்லது.
ஆமாண்ணா, மரியாதை செய், தனக்கழகு.
பெரியோரை கண்டால் மரியாதை செய், வணக்கம் தனக்கழகு. அது நல்ல பழக்கம் தான்.
ஆமாண்ணா.
இருந்தாலும் காலத்து மாதிரி வணக்கம் பண்ணணும். இப்போ வருஷம் என்ன நடக்குது?
எப்படிண்ணா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம்.
ஆமா.
நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
எப்படி மாறுது?
ஆ மனசம் பண்ணுற வேலையெல்லாம் இப்போ மிஷின் பண்ணுது.
எப்படி மாறுது? மிஷின் பண்ணுதா? என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது?
எல்லா வேலையுமே, வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
எல்லா வேலையும்னா வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. நான் இந்த வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை சொன்னீங்க. இந்த வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
இதெல்லாம் விளக்கம் வேணுமா?
ஆ, சும்மா சொல்லிட்டு போயிருவீங்க நீங்க.
நல்லா கேட்டுக்கோ.
ஆ ஆ ஆ
வீட்டு வேலைன்னா வீடு சுத்தம் பண்ணுறது, வீட்டுக்கு செவத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது, குழம்புக்கு மிளவா சாதம் ஆட்டுறது, ஆ இட்லிக்கு அரிசி மாவு ஆட்டுறது, அடுப்பெரிய விடுறது, தண்ணி காய வைக்கிறது, துணி துவைக்கிறது, எல்லாம் மிஷின் வந்துச்சுல்ல.
ஆமா அண்ணா, மிக்சி, ஆ ஆ கிரைண்டரு, கேஸு, வாட்டர் ஹீட்ரு, வாஷிங் மிஷினு. அண்ணா, வீட்டு வேலைக்கு இந்த மிஷினு வந்துருச்சு.
ஆ
காட்டு வேலைக்கு என்ன மிஷினு? ஆ ஆ
ஆ காட்டு வேலை, உழவு ஓடுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்த்துறது,
அங்கே போய் நின்னா வேலை முடிஞ்சு போயிடும்.
அத்தனையுமே காட்டு வேலை.
அண்ணா, வீட்டு வேலை காட்டு வேலை சொன்னீங்க, அது கூட ஏற்றுக்கலாம்.
ஆ
இந்த ரோட்டு வேலை சொன்னீங்கல்ல, ரோடு போடணும்னா பத்து இருபது பேர் வேணும்.
ஆ அது முதல்ல.
இப்போ எப்படி?
இப்போ அப்படி கிடையாது.
எப்படி?
ரெண்டே வண்டி, நாலு ஆள் இருந்தால் போதும்.
ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டி நாலு ஆள் இருந்தால் போதுமா? அந்த வண்டி பேர் என்ன?
ஆ அந்த வண்டி என்ன பொக்கல வண்டியா?
பொக்கல வண்டியா? ஓய், பொக்லிங்கண்ணா, பொக்லிங்.
ஆ ஆ சொக்கலிங்கம்.
சொக்கலிங், சொக்கலிங்க வீட்டில் படுத்து கிடப்பார். ஜேசிபி.
ஆ ஏபிசி அந்த வண்டி வந்துருச்சு.
ஓய், ஜேசிபியா? ஏபிசி.
இல்லை ஏபிசி தானே அந்த வண்டி வந்துருச்சு.
ஆ, ஏதோ ஒரு கருமாந்திரம் வந்துருச்சு.
அதானே அது பேர் என்ன? முல்டோசரா?
முழு டவுசர்.
ஆ
இரும்பு டயர்ண்ணா, இரும்பு டயரா?
ஆ முல்டோசரு.
ஆ, அது பேர் என்ன? முழு டவுசரா?
ஆ
ரோட்டில் ஓடுறதுனா அது ரோட்டில் ஓலர்.
ஓய் அதான் ரோட்டில் ஓடுறது.
ஏன் வீட்டில் இடம் இல்லையா?
ஓ அப்பா, முதல்ல அந்த அந்த வண்டி வந்துருச்சு.
ரோட்டில் அந்த வேலை பண்ணுறீங்க, அதே எல்லா வேலையும் பண்ணிடுது.
அதே ஜல்லி மிதிக்குது அந்த வேலை.
ஆமாம்.
அவ்வளவையா மனசு இப்போ கம்ப்யூட்டரில் பிகி பேலது கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ ஏய், என்னண்ணா அநியாயமாக பேசிட்டு இருக்கிற?
என்னது?
உன் நீ வச்சிருக்கியா?
ஆ ஆ எனக்கு ஒன்று பாட்டியாளுக்கு ஒன்று.
உனக்கு ரெண்டு இருக்குதா? யார் யாருக்கு? உனக்கு வேற மிஷின் வேணுமா?
நம்ம காட்டுலேயோ கக்குலேயோ உட்காந்துட்டு முக்க வேண்டியதில்லை.
முக்க வேண்டியதில்லை,
ஒயரை சொல்லி விட்டு சுவிட்சை தட்டினா வெளுக்குன்னு அதே இழுத்து விட்ரும்.
இழுத்துட்டுமா?
அதுக்கு மிஷின் வந்துருச்சு.
நான் ஆயிரமே இருந்தாலும் கழுவத்தை கைதான படுத்துவேன்.
அதுக்கு மிஷின் தான்.
எப்படி
நம்ம ஓப்பன் பண்ணிட்டு பேசாமல் போட்டாட குமிச்சிக்கிட்டா போதும், அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரச வச்சு வரக வரகன்னு கழுவி விட்டுரும்.
போதும்? ஏன்னா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அந்த ஒயர் சொருவு சொருவுங்கிறல்ல, அந்த ஒயரை கொண்டு போய் நான் எது சொருவிட்டோம்?
என்ன? ஆ உங்க பாட்டியா குழாயில அவன் டீட்டெயில் கேட்குறான்.
அண்ணா, அதில் கரண்ட் வருமா?
அதை எதிர்ந்தா பிளக்கு போய் சுவிட்ச் பண்ணி தான் சொருவாங்க.
நாளைக்கு போனோன்னே சொருவிடுறேன்.
ஆ ஆ அப்படியே சொருகிறத போய் பாட்டி சேர்ந்துருவா.
ஆ, பாட்டி போயிருமா?
ஆ ஆ ஆமாம்.
அப்புறமேட்ட நாகரிக காலம். ஆ ஆ ஆ ஆ
அப்போ அப்படி பொழுது காலத்து மாதிரி நல்லா ஸ்டைலாக வணக்கம் சொல்லாம திருப்பதியில மொட்டையில கோவிந்தா போட இப்படி வணக்கம் பண்ற?
நான் இதெல்லாம் பழசு, புதுசா விட்டா.
ஆ ஆ ஆய் காலையிலே போயிட்டேன்.
ஹாய், நீ போனா கேட்கல, இது வேற ஹாய்.
வேற ஆயினா பக்கத்துட்டு பாட்டி ஆயிதான்.
ஹாய்,
என்னது சண்டாளப்பாவி, ஒரு மனதில் ஆண்டவன் எத்தனை கை கொடுத்துருக்கான்?
ஒரு கை கொடுக்குற. ஆ, ரெண்டு கை கொடுத்துருக்கான்.
அதில் ஒரு கை சும்மா ஒரு கை கொடுத்தா ஒரு கை முண்டியா?
ஏய், நல்லா தானே இருக்குது.
என்னடா இவனுக்கு வணக்கம் சொல்லி கூட இவனுக்கு வெடிச்சு போய் போடுறது.
விடிஞ்செல்லாம் கூட நீங்க நானு மட்டும்.
உனக்கு எத்தனை கை, எனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை, ரெண்டு கை.
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நான் பிடிச்சிக்கிட்டு எனக்கு நீ பிடிச்சி கொடுக்கணும்பா.
ஆ ஆ ஓ, உங்களுக்கு நான் பிடிச்சிட்டு எங்களுக்கு நீ பிடிச்சிட்டு குளுக்கணும்.
ஆ
பசங்களாம் இருக்கிறாங்க, கல் எடுத்து அடிச்சு விடுவாங்க.
ஆ
அந்த பக்கம் போயில இருட்டு விடி வரைக்கும் குளுக்குவோம்.
ஆ எதுக்கு என்னதை குஞ்ச பிடிச்சிக்கிட்ட?
விழுந்துக்கு அப்புறம் வந்துடலாம். நீ தானே குளுக்க சொன்ன. ஆ
ஓங்கி அப்பி போடுவோம் தாயல். உன் கையை நான் பிடிச்சி என் கையை நீ இப்படி கையில் கொடுப்பா.
ஓ, கை குலுக்கல கொண்டாங்க பார்க்கலாம்.
என்ன நினைப்படுறா இருக்கிற நீ? ஓய் அப்படியா?
ஆமா, கை குலுக்கலண்ணா, கை கொடுக்குண்ணா, குடுண்ணா.
ஆ எப்படி?
கை குலுக்குற.
என்னது இது?
ஆ, கை குலுக்குற
என்ன அர்த்தம்? வாய் பேச ஊமையால் பண்ணி கொடுத்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
செத்து போன உள்ள இளவு கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க?
ஏய், வேற எப்படியா உனக்கு சொல்றது?
ஏ ஒரே கை கொடுத்தாலும் இங்கிலீஷ் பேசணும்.
அண்ணா என்ன கழுவி கத்துக்கல.
கழுவி கற்றுக்கல, அதனால கழுவுறது இல்லையா?
ஆமா, என்னத்த கழுவுறது?
அதெல்லாம் நீ வந்தவன் நாத்தாடிக்குது.
ஏய், கல்வி கத்துக்கல.
ஓய் அப்படியா?
ஆமா, எப்படி
இங்கிலீஷ் நான் பேசுகிறேன் பார், நல்லா கேட்டுக்க. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிள்ளைடியா பூல் நான் செடி இடியட்டு பூல் உங்க அம்மா தெரலும் உங்க அப்பா கத்துக்கள் கமான் பாலத்துக்கடியில் மேக போகு நாகு.
அண்ணா இந்த காது கேட்கல, எந்த பக்கமா ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லு பார்க்கலாம்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிள்ளைடியா பூல் நான் செடி இடியட்டு பூல் உங்க அம்மா தெரலும் உங்க அப்பா கத்துக்கள் கமான் பாலத்துக்கடியில் மேக போகு நாகு.
அருமையான இங்கிலீஷ்ண்ணா.
ஆ
அம்மா தராசு கோலு, அப்பா கத்திரிக்கோலு.
ஆ
எங்களுக்கெல்லாம் வேலை பொழப்பு இல்லாம நாலு மணிக்கு எந்திரிச்சு வந்து வர்றோம்.
எதுக்கு
இங்கெல்லாம் பார்த்தா தான் பாலத்து கட்டியில் போகணும் மேக போகணும் ஆகிறதுக்கு.
எதுக்கு?
எவ்வளோ சாத்துன்னா வச்சுக்கோ.
டேய் உனக்கு இங்கிலீஷ் தெரியல, நீ வணக்கமே பண்ணாத விட்டுரு, தேவையில்லை.
இங்கிலீஷ் அங்கே கிழிஞ்சு போச்சு போ. வணக்கமே பண்ண வேண்டாம் அண்ணா. இந்த ஊருக்கு பார்த்தா உங்களை பார்த்தா புதுசா இருக்குது.
ஆ ஆ ஆ
நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன?
ஓ ஓ நம்மளை விசாரிக்கிற அட சண்டாளப்பாய், நம்மளை தெரியாத யாரும் இருக்க முடியாது.
ஆமா, நீங்க யாருன்னு கேக்குற. ஆ, யாருண்ணா?
ஆமாம் டைம் ஆச்சு எனக்கு.
ஆ, டைம் ஆயிடுச்சா?
ஆ என் பேர் மூணு எழுத்துல வரும்.
எங்க போற? ஆ, மூணு எழுத்து,
மூணு எழுத்துல அப்புறம் தம்பி அப்புறம் நடந்த புள்ள வாய் மூடா சொன்னா நைட்டு வந்து பேடுற கிளம்பி யாரும் நாளைக்கு எடுத்து விட்டு தெரிய மாட்டேன்.
மூணு எழுத்து. அந்த கிழவிக்கு இருப்பது சத்து இல்லாம இருக்குண்ணா.
எப்போ அதெல்லாம் பேர் போனாலும் என் பேரை சொன்னா போய் பார், தார் ரோட்டில் பஸ்ஸில் லாரி போகும்.
சரிண்ணா, உங்க பேர் சொன்னா எங்க போய் பார்க்கட்டும்? ஓ, தார் ரோட்ல.
என் பேரை சொன்னான் தார் ரோட்டு மேலே பஸ்ஸில் லாரி போகும், தண்டவாளத்து மேலே ரயில் போகும், ஆகாயத்தில் ஏரோப்ளேன் போகும், கடலில் கப்பல போகும், மாங்காய் மரத்தில் மாங்காய் முளைக்கும், தேங்காய் மரத்தில் தேங்காய் முளைக்கும்டா.
உங்க பேர் மட்டும் சொன்னா பஸ்ல அடி போகுமா, ரயில் போகும். சரி. ஆ அண்ணா, உங்க பேர் சொன்னா மாங்காய் மரத்துல மாங்காய் முளைக்குது, எங்க பேர் சொன்னா மயிரா முளைக்குது.
ஆ யாருக்கு தெரியும்?
எல்லா ஊர்லயும் மாங்காய் மரத்துல மாங்காய் தானே முளைக்கும்.
டேய் உனக்கு என்னை பற்றி தெரியல உனக்கு.
தெரியல.
என் பேரை சொன்ன எங்கள் ஊரில் வந்து பாடுறா.
ஆ,
எங்கள் ஊரில் பூனைக்குட்டியே மிய்யான்னு கத்தும்,
எங்க ஊர் பூனைக்குட்டி ஐயோ அம்மான்னு கத்துது.
எங்கள் ஊரில் ஆட்டுக்குட்டியே புழக்கு போடும்டா.
எங்க ஊர் ஆட்டுக்குட்டி சூத்து பெருசுண்ணா, வண்டி வண்டியே சாணி போடுது.
ஓ அப்பா, சரி, என் பேர் சொல்லிட்டு கிளம்புறேன்.
ஆமா கண்ணா, ஆமா கண்ணா.
மூணு எடுத்து சொன்னல, ஒவ்வொரு தலைகளும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ.
ஆ எப்படிண்ணா எப்படிண்ணா?
லீ, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
லீ. ஆ லீ.
லீ. ஏய், பேர் யாருது?
ஓய், உங்களுக்கு
அது உன் பல்ல ஏன் காட்டுற?
ஏன் பல்லு காட்டக்கூடாது?
பல்ல காட்டாத.
நீ சொல்லு பார்க்கலாம்.
லீ, என் பேருக்கு நான் பல்லு காட்டுவேன், ஏன் இஷ்டம்?
உங்களோட பதினாறு தெரியுது.
நீ ஏன்டா உன் பல்ல காட்டுற?
ஆ உனக்கும் நாய் எனக்கும் நாயமா?
ஏய், என் பேருக்கு உன் பல்ல ஏன் காட்டுற?
ஐயோ உங்க பேர நான் என் பல்லு தெரியுதா?
ஆ லீ,
அண்ணா லீ.
ஏன் நாத்தடிக்குதா இப்படி மூடிட்டு சொல்ற?
ஏண்ணா நான் லீங்கிறது நெடுல் எழுத்து, பல்லு தெரியாம சொல்ல முடியாது.
அப்படியா?
அத்தையும் மனசுல வச்சுக்கிறேன்.
அத்தையும் வச்சுக்கிறியா?
ஆ அந்த எழுத்தை மனசுல வச்சுக்கிறேன்.
ஆ, ரெண்டாவது எழுத்து மா.
ஆ மா அம்மா அம்மா
அம்மா மா, பிச்சைக்காரன் வீட்டு சோறு கேட்குற மாதிரி கேட்குறான்.
வேற எப்போ அம்மா
சத்தமாக சொல்லு. கண்ணுக்குட்டி காரணம் பசுமாடு தானே இப்படி கத்தும்.
வேற எப்படின்னா சொல்லட்டும்?
பொறுமையாக தான் சொல்லு.
பொறுமையாவா?
ஆ ஓய், ஆ கொரோனா வந்து ஜிஹெச் பெட்டில் கிடக்க தான் நடத்துவோம்.
மா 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 ஓ போய போகிறோம்.
அதே மனசு வச்சுக்கோ.
அதே நான் மனசுல வச்சுக்கிறேன்.
மூணாவது எழுத்து கோ.
ஆ லீ லீமா கோ.
லீ மா கோ. எழுத்து அப்படியே அதே எழுத்தை மாற்றி போடு.
அட கோமாளி வாங்க வாங்க.
அடகோ அடகோமாளி.
ஆ கோமாளி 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 சார்.
அவ்வளவு அவ்வளவு அசால்ட்டா போயிடுச்சா?
அண்ணா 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 வேண்டாண்ணா, இன்னைக்கு மட்டும் வேண்டாண்ணா,
கேவலம் கேவலம், அது கேவலம்
அவ்வளோ கேவலமா? அட அட கோமாளிக்கிற, இல்லை அட கோமாளிக்கிற,
இன்னைக்கு மட்டும் என்ன வேண்டாண்ணா அண்ணா, இன்னைக்கு மட்டும் வேண்டாண்ணா. ஒரு ஆச்சரியண்ணா.
என்ன ஆச்சரியா அப்படி சொல்லி அட கோமாளி அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமா திடீர்னு கூப்பிடும் போது அடா அப்படின்னு வருதுல்ல அண்ணா. கோமாளி அது போட்டிருந்தாண்ணா
கேவலம் கேவலம்.
ஆ அப்படியா?
ஏற்கனவே தொங்கி போய் விடக்குறேன். ஆமா
ஆ கோமாளின்னு சொல்லுவாங்க.
அது போடு, நான் வரேன்.
யோய் இல்லை வா, அடிக்க மாட்டேன் வா, இல்லை வா, அப்போ வச்சுக்கோ.
அது போட்டால் தான் வருவேன். ஆஹா நீ அடிப்ப. ஆ நீ முதுகு மேலேயே போடுவேன். ஆஹா ஆ
ஆ வாப்பா. ஆ
அடே என்னையே நீ வேலை விடுறியா?
உன்னையே வா.
அண்ணா உங்க பேரு கோமாளி. சரி வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ என்ன கேட்டது இருக்கட்டும், என் கதையெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் யாரு?
உங்க பேரே கோமாளி. அதான் போன போயிட்டு போகுது. ஆ நாங்களா?
ஆ ஆ ஆமாம், ஆடு தெ ஆடு திருடி கொரோனா தெரியுது.
நான் எல்லாரும் மூஞ்ச பாருங்க, எங்க மூஞ்ச மட்டும் பாருங்க. ஆடு தெரியுது.
ஆ
நான் சுருக்கமா சொல்ல போனா நாங்க தானே கூத்தாடிங்க.
ஆ ஓய், கூலத்தாடியா?
கூத்தாடிங்க. ஆமா
தாடியவே காணோம், போய் பேசாத.
கோலத்தாடிய. ஏய் கோலத்தாடி இல்ல, நீளத்தாடி இல்ல, சங்கீத வித்வான்கள்.
ஓ, சங்கிலி வித்தவனா?
ஆமாண்ணா.
என்ன நாய் சங்கிலி எருமை சங்கிலியா?
ஆ மனுஷ சங்கிலி இப்பதான் வியாபாரத்துக்கு வந்துட்டு இருக்கிறோம்.
மனுஷனுக்கு மனுஷனுக்கு எது சங்கிலி?
ஓ தட்டு மீனை பிள்ளைகள்.
அட தட்டுவாணி பிள்ளைங்க, உங்க அம்மா ஊர்ல பெத்துட்டா தட்டுவாணி பிள்ளைங்களா போக சொல்லு.
எதுக்கு? ஏய் எந்த ஊரியா நீ?
ஆ
அப்படின்னா கலை பித்தர்கள்.
அட களை கொத்துறவனா? புளிக்கா குத்துவையா?
என்னது?
களை கொத்துறவன்.
நான் களை கொத்துறவன் இல்லைண்ணா, சுருக்கமா சொல்ல போனா அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ ஆ
உங்க ஊர்ல கோயில் இருக்குதா?
ஏண்டா ஊருன்னு தான் கோயில் இல்லாமல் இருக்குப்பா.
கோயில்ல இருந்தா நோம்பி போடுவீங்களா?
மாரியா கோயில் இருக்குது, காளியா கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது, மதுரை வீரர் கோயில் இருக்குது.
ஆமா. ஆ, நோம்பி போடுவீங்களா?
ஆ, போடுவோம்.
போட்டா என்ன நிகழ்ச்சி போடுவீங்க?
கெடா விட்டு பொங்க வைப்போம்.
அதெல்லாம் பகலா ராத்திரி?
ராத்திரியில் மாவிளக்கு எடுப்போம்.
என்ன சொந்த மாவுலையோ உரமுறை வெட்டு மாவுலையா?
டேய் மாவிளக்கு பிண்டி தீபாவளி.
பிண்டு முத்துல.
ஆ ஆ
ஆ, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு நிகழ்ச்சி என்னண்ணா?
ஆ அப்படி கேளு.
ஆ, பத்து பதினோரு மணிக்கு.
எங்கள் ஊரில் போட்டால் நைட்டு பத்து பதினொரு மணிக்கு மேலே இப்படி டேஜை போட்டு லைட்டெல்லாம் கட்டி ஜனங்களை இப்படி உட்காந்து வச்சு அந்த டேஜுக்குள்ளே ஆர்கெஸ்ட்ரா விடுவோம்.
ஆ, மேலே போட்டு கட்டி உட்கார வச்சு. ஆ, ஆர்கெஸ்ட்ராவா? அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, ரெக்கார்ட் ஆகல.
ஆடல் பாடல், ரிக்கா டான்ஸு, குறவும் குறைச்சி.
குறவன் குறத்தை தூக்கிட்டு போயிட்டான்.
அது கிடைக்கல நயான் செட்டு, அது கிடைக்கல சிக்கு மூலம், அது கிடைக்கலன்னா இது ஊம்பு உரும்பி.
நயான் செட்டு கிடைக்கல, சிக்கு மோளம் சிக்கல. என்னண்ணா பேசுற?
அட உரும்பி வாசிப்போம்.
டண்டு.
ஆ ஆ ஆ அதுவும் கிடைக்கலன்னா இன்னொன்று இருக்குது.
ஆ, அதுவும் கிடைக்கல. ஆ, இதுதான் என்னது?
அது என்ன அது என்ன அது கே உரும்பி கிடைக்கலன்னா ஆ ஆளுக்கு ஒரு கோட்டை அடிச்சுட்டு சண்டை பட்டி மண்டை உடைச்சிட்டு அடுத்த வருஷம் நோன்பு வர ஸ்டேஷனை விட்டு நடந்துக்கிட்டு இருப்போம்.
ஓ, ஆ, ஓய், இது உங்க ஊர்ல அப்படிதான் நடக்குது.
ஆ
பக்கத்தூர்ல என்ன நிகழ்ச்சி போடுவாங்க?
பக்கத்தூரில் அட இந்த நோய் படத்தை கூத்து வைப்பாங்க.
ஆமா, அந்த கூத்தாடிங்க தான் நாங்க.
அடப்பா கூத்தாடியா?
கூத்தாடிங்கன்னா இலக்காரமா இழுக்கிற.
அப்படியா?
ஆமா ஆமா, கூத்து தான்.
கூத்து என்னைக்கு ஆடுது இந்த இடத்துல?
ஆமா,
என்ன கூத்து போய் யார் ஆடுறா?
வாத்தியார் வர சொல்றேன்.
வர சொல்லு பார்க்கலாம்.
ஆ, வர சொல்றேன்.
ஆ.
ஓய்.